அந்த வீடி கம்பெனி நடத்துகிறவங்க போயில ஆர்டர் பண்ண போவாங்க. இப்போ வீடியில் ஒவ்வொரு வகையான வீடி இருக்கு, ஒவ்வொரு பேர். தாஜ்மஹால் வீடி, அந்த வீடி, இந்த வீடி, எல்லாம் முஸ்லீம் பேர்கள். தாஜ்மஹால் வீடி, மக்கா பீடி, நல்ல காலம் அல்லா பீடி என்று வச்சுட்டாத, இப்படி எல்லாம் பீடி பேரை வச்சுட்டு அந்த குடிக்கிற ஆட்கள் சொல்லுவாங்க, நமக்கு இந்த வீடி நல்லா பிடிக்கும், தாஜ்மஹால் வீடி அது சூப்பர் அப்படின்னு. அது என்னண்டா அந்த போயிலையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். அந்த டிஃப்ரெண்ட் எப்படி வருது அப்படிங்கிறத ஒரு அந்த போயில எடுக்கிற ஒருத்தர் வந்து சொன்னார். என்னண்டா, நாங்கள் விட்டுட்டோம், உண்மை என்னண்டா மௌலவி, இந்த போயிலையில் பல கலவைகள் கலப்பாங்க. நாங்கள் அந்த போயில ஆர்டர் பண்ண போவோம். ஆர்டர் பண்ண போனால் சாம்பிள் தருவாங்க. அதில் எடுத்து லேசாக அப்படியே சுருட்டி போட்டு அடித்து, ம் இதில் கொஞ்சம் சாராயத்தை கொஞ்சம் கூட்டுங்க, அதை கொஞ்சம் அடிச்சு விட்டு, ம் இதில் அந்த அந்த மருந்துகள பேர் நான் சொன்னது தான், அந்த அசிட்டு அது இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்கு. இதை மிக்ஸ் பண்ணி, ஆ ரைட், இது ஓகே, இந்த சரக்கு ஓகே, இந்த லெவலில் எங்களுக்கு இத்தனை ஆயிரம் கிலோ இத்தனை மூடை நீங்கள் அனுப்பணுமென்று ஆர்டர் கொடுப்பாங்க. அப்போ அந்த அந்த மிக்சிங் ஒவ்வொன்றும் எத்தனை சதவீதம் என்றால் அந்த மிக்சிங் தான் கம்பெனி வித்தியாசம். அந்த கம்பெனி வித்தியாசம் வர என்னண்டா இந்த மிக்சிங், இந்த பீடிக்கு அந்த மிக்சிங், இந்த பீடிக்கு இந்த மிக்சிங். அப்போ குடிக்கிறார்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலு. அப்போ இந்த நஞ்சை கலந்து தான் இந்த பீடி சிகரெட்டை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு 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 தாக்கத்தை இந்த உடம்புல ஏற்படுத்துங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே செய்கிறாங்க. அல்லாஹ்வுடைய இந்த படைப்பு ரொம்ப அற்புதமானது. இந்த உடம்பு அல்லாஹ் அவ்வளோ அழகா இந்த உடம்பு படைச்சு வச்சுக்கிறான். இந்த உடம்பு தாக்கு பிடிக்குது. அதனால தான் கொஞ்சம் பேர் என்ன செய்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர்கிட்ட சொன்ன, அந்த பீடி சிகரெட்டால இவ்வளோ நோய் வருது, கஷ்டம் வருது, நிறைய பேர் சாவுறாங்க. அவர் லொஜிக்காக ஒரு கேள்வி கேட்டார் எனக்கிட்ட, மௌலவி லையுஅஹிருல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா அந்த வசனத்தை தமிழால் சொல்றார். எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய நேரம் வந்தால் முந்தைய மாட்டா பிந்தைய மாட்டா. பீடி குடித்தாலும் குடிக்காட்டியும் பொட்டண்டு எந்த டைமுக்கு போகுமோ அந்த டைமுக்கு தானே போகும். நீங்கள் என்ன அதை குடித்தா அப்படி ஆ அப்படியேங்க சரி. அதாவது பாப்பா, நீ நாற்பது வயசுல சாவுற என்று அல்லாஹ் எழுந்தா நாற்பது வயசுலாம் போவேன். இந்த வீடி குடிச்சா என்னண்டா ஒரு இருபதுல இருந்து நாற்பது வரைக்கும் இழுத்துக்கு கிடப்பான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஆ ஓ அவர் லாஜிக் பேசலாமாண்டா, நாமளும் பேசலாம் தானே, கொஞ்சம் இழுத்துக்கு கிடக்கும். அழகா நல்ல ஆரோக்கியமா இருந்து அல்லாஹ் தந்த டைமுக்கு போக போறியா, கொஞ்ச நாளைக்கு இழுத்துக்கு கிடக்க போறியா? உனக்கு பீயாளு மூத்தங்களுக்கு ஒரு ஆள் பிறலை முன்னா உனியை முன்னா படுக்க புண் போட்டு அதில் புழு வரும். ஆ எப்போ இந்த சனியன் சாகுறியாண்டு காத்து கிரிப்பாங்க. எத்தனை நாளாக இழுத்து கிடக்க சாகுதும் இல்லை சனியன் என்று காது கேட்க செல்லுங்கள். எத்தனை நாளைக்கு நாங்கள் அள்ளி கட்டிக்கிட்டு இருக்கிறது, நொய்யி நொய்யன்று இருமி இருமி வீட்டுக்கு துப்பிக்கிட்டு என்று சொல்லுவானா இல்லையா? அதுதான் வித்தியாசம். வழங்கிட்டா அதுதான் வித்தியாசம். எல்லாம் எளிய நண்டைக்கு தான் போற, என்ன கொஞ்ச நாளைக்கு இழுத்துக்கு கிடந்து போட்டு போற.